அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் பௌர்ணமி திதி இருக்குது. கார்த்திகை மாதத்தின் பௌர்ணமி திதி. இந்த கார்த்திகை மாதத்தின் பௌர்ணமி திதியானது இன்று மாலை 4 மணிக்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை நாளை பிற்பகல் 3 மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தண்ணி ஒன்று தயார் பண்ணி அந்த தண்ணியை வந்து வீடு முழுக்க தெளிக்கிறதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பண கஷ்டம், அடகு வச்ச நகையை மீட்க முடியும், அது போல் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நமக்கு தீருங்க. சரி, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. இப்போ இதை எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி 4 மணிக்கு மேலே செய்யலாங்க. இல்லை அப்படின்னா இன்றைக்கி நைட்லாம் உங்களுக்கு செய்ய முடியல, மழை வருது அப்படின்னா நாளைக்கு காலையில் கூட செய்யலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போது மாலை 6 மணிக்கு மேலே வீட்டு பூஜை அறையில் ஒரு காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றிட்டு ஒரு பித்தளை தட்டில் நெல் இருந்துச்சு அப்படின்னா நெல் எடுத்துக்கோங்க. நெல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பச்சரிசி பரப்பி அதன் மேலே ஒரு வில்வ இலை கிடைத்ததுன்னா எடுத்துக்கோங்க. வில்வ இலை கிடைக்கல அப்படின்னா செம்பருத்தி இலை வச்சுக்கோங்க. அந்த செம்பருத்தி இலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நல்லா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி இலையை எடுத்துக்கோங்க. அதன் மேலே மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதன் மீது ஒரு நெய் தீபம் ஏற்றிருங்க. நெய் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் மாலை 6 மணிக்கு மேலே வீட்டு மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடிக்கு போயிடுங்க. இல்லை மொட்டை மாடி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு வாசலில் நின்று மேற்கு திசையில் வானத்தை பார்த்து நின்றுக்கோங்க. நின்றுட்டு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரில் பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. பன்னீர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணீர் விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் ஃபுல்லாக நல்ல தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு அதில் ஒரு துளி மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. வாசனை பொருட்களான ஏலக்காய், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது எல்லாமே போட்டால் ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த வாசனை பொருட்கள்லாம் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதில் 3 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது தங்கத்தில் மோதிரம், தோடு, ஏதாவது சின்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னா அது போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு மா விலை எடுத்துக்கோங்க. மா இலை இருக்கு இல்லையா, மா விலையை அதில் ஒன்று வச்சு முக்கிடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பேப்பர் ஒன்று போட்டு மூடி வச்சு ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய தங்கத்தினால ஏதாவது பொருள் போட்டிருந்தீங்கன்னா அதை மட்டும் எடுத்துருங்க. மீதி என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படியே அந்த நிலாவோட வெளிச்சம் தெரிகிற வரைக்கும் அதை அப்படியே ஒரு நாள் இரவு வந்து ஏதாவது ஜன்னல் மேலேயோ ஏதாவது ஒரு திட்டு மேலேயோ அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா, நமக்கு அடுத்த நாள் காலையில் 3 மணி வரைக்குமே, மதியம் 3 மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி திதியானது இருக்குது. காலையில் எழுந்து குளிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணியை வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மூளை முடுக்குகளிலும் தெளித்து விட்டுருங்க. அது குறிப்பாக வந்து பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துலலாம் தெளித்து விடுங்க. நம்ம அடகு வச்ச நகையை சீக்கிரம் மீட்க முடியும். தங்கம் சேரும், பணம் சேரும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த பதிவை லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமை செய்யலாம், இல்லை அடுத்த மாத பௌர்ணமியிலும் செய்யலாங்க.